நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 450 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டியிருக்கிறேங்க. இதில் வந்து 11க்கு 6, 6 அடியில் ஒரு கிச்சனு, அதுக்கப்புறம் 11க்கு 10 அதில் வந்து ஹாலு, அப்புறம் 11க்கு 8 அப்படின்றது பெட்ரூமு. இது வந்து இந்த மாதிரியான சைஸில் வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்போ இதில் வெளியே வந்து ஒரு 6க்கு 8 அப்படின்ற சைஸில் ஒரு செப்டிக் டேங்க்கு, அந்த செப்டிக் டேங்க்கு மேலேயே ஒரு பாத்ரூமு, அதுக்கப்புறம் 8க்கு 6 அப்படின்ற சைஸில் ஒரு மடக்கு படிக்கட்டு, அதை வந்து கட்டுறதுக்கு மொத்தம் எவ்வளவு செலவாகும், இப்போதைக்கு நாங்கள் ஸ்லாப்பு மட்டம் வரைக்கும், அதை வந்து 7 அடி மட்டம் வரைக்கும் கட்டியாச்சு அப்படின்ற மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கான பதில் வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ இவங்க ஊரில் ஒரு சதுரடிக்கு 1800 ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு சதுரடிக்கு இவங்க பேசியிருந்தாங்க அப்படின்னாக்கா, இவங்களுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இவங்க கேட்டு இருக்கிற மாதிரி 450 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா 8 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும். அதுக்கப்புறம் செப்டிக் டேங்க் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6க்கு 8 சைஸில் அது வந்து 70,000 செலவாகும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பாத்ரூம் கட்டணும். அப்போ அந்த பாத்ரூம் கட்டணும், லெட்டின் டாய்லெட்டோட சேர்த்து கட்டணும் அப்படின்னாக்கா, சின்டெக்ஸோட சேர்த்து சொல்கிறேன், இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாய் செலவாகும். ஒரு மடக்கு படிக்கட்டு கேட்டிருக்காங்க, அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு 50,000 ரூபாய் செலவாகும். இப்போ இது எல்லாத்தையுமே கூட்டினீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து சேரும். இப்போ இது வந்து 1800 ரூபாய் மதிப்புள்ள ஒரு சதுரடிக்கு வீடு கட்டினீங்க, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கான செலவு இது. சப்போஸ் ஒரு 1900 அப்படின்ற ஒரு ரேஷியோவில் நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு மொத்த தொகையும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 11 லட்ச ரூபாய் செலவாகும். இப்போ இது நான் சொன்னதெல்லாம் மொத்த மெட்டீரியல் வித் லேபர் எல்லாம் சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.